மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் மாற்றத்தையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. என்ன சார் அப்படி மாற்றம் அப்படின்னா, வேலை மாற்றம் ஏற்படும். ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு. அக்டோபர் பதினெட்டு குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு இடமாற்றம், வசதி மாற்றம், ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த மேஷ ராசிக்கு மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது அக்டோபர் மாதம்.
மொத்தத்தில்
இதில் நீங்கள் எந்த காலகட்டத்தில் எந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு.
அப்படின்னா
பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்காரு. அந்த சனி பகவானுக்கு குரு பார்வை கிடைக்கிறது. இதனால என்ன மாற்றம் அப்படின்னு மாதத்துக்கு உண்டான பரிகாரம், அதாவது மேஷராசினர் செய்ய வேண்டிய பரிகாரம் இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஹரிஹி ஓம், ஜெய் புவனேஸ்வரி.
இந்த
அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாசத்துல முக்கியமான கிரக நிலவரத்தை மட்டும் பார்த்துக்க போகிறோம். ஏன் இந்த முக்கியமான கிரக நிலவரம், அப்போ நார்மல் கிரக நிலவரம் தேவையில்லை அப்படின்னா, placement of position, planetary position is same, almost எல்லாமே அதே தான். ஆனால் முக்கியமான இரண்டு கிரக நிலவரங்கள் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா குரு அதிசார பயிற்சி இந்த மாதம் ஏற்படுறது. இந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ஏற்படுறதுனால ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்கும் ஒரு பெரிய அப்படியே ஷிஃப்ட், மேஜர் ஷிஃப்ட் நடக்க போகிறது. இந்த மேஜர் ஷிஃப்ட் எதனால் நடக்க போகிறதுனா இந்த குரு அதிசார பயிற்சி. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்கிறது திண்ணமான விஷயம். ஆனால் அதே சமயம் சில கிரக நிலவரங்கள், செவ்வாய் வந்து துலாமில் போய் உக்காடுறது, அதுக்கப்புறம் சனி மீனத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லதை கொடுத்தாலும் சில படிப்பினைகளையும் கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட். வாருங்கள் ஆராய்வோம். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் மாற்றத்தையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. என்ன சார் அப்படி மாற்றம் அப்படின்னா, வேலை மாற்றம் ஏற்படும். ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு. அக்டோபர் பதினெட்டு குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு இடமாற்றம், வசதி மாற்றம், ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. மூன்றாம் இடத்துல விரையாதிபதி மூன்றாம் இடத்துல மறைஞ்சதுனால தந்தை வகையில் தந்தை வழியில் செலவுகள் ஏற்பட்டுரும் ஏற்பட்டிருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சில ரொம்ப ஜாதகத்தில் அப்பாவுடைய ஸ்தானம் வீக்காக இருந்தது அப்படின்னா அவங்க தந்தைக்கு மருத்துவ ரீதியான செலவுகள் மட்டும் இல்லாமல் அந்த கடைசி காரியம் கூட பண்ணியிருப்பாங்க சில பேர். ஏன்னா இந்த காலகட்டம்ங்கிறது வந்து இந்த அக்டோபர் மாதங்கிறது வந்து செப்டம்பர் மாதம் இருபது தேதியிலேருந்தே அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கும் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. ஆனால் அதே சமயம் குரு அதிசார பயிற்சிங்கிறது வந்து ரொம்ப விசேஷம் ஏற்படுது, பலன்களை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டு பத்து பன்னெண்டு ஆகிய இடங்களை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக கடல் கடந்த பயணம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. மொத்தத்தில் இந்த மேஷ ராசிக்கு மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது அக்டோபர் மாதம். இதில் நீங்கள் எந்த காலகட்டத்தில் எந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி ராத்திரி பத்து மணி ஆறு நிமிடம் முதல் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பத்து மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திராஷ்டம நாட்கள். ஒன்பதாம் இட எட்டாம் இடத்துல சந்திரன் இருப்பார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியான குரு நான்காம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சந்திரனுக்கு தன் பார்வையை கொடுப்பார். அந்த இடத்துல சந்திரன் நீச்ச பங்கம் ஆகக்கூடிய வகையில் இருக்கு. இதனால என்ன பலன் கிடைக்கும்? ஏன்னா அந்த இடத்துல டைம்ல வந்து சந்திரனுக்கு குருவின் பார்வை, நீச்ச சந்திரனுக்கு குருவின் பார்வை, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். அதாவது கஷ்டம் கூட அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது உங்களுக்கு இப்ப நடக்க போறது. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளை பற்றிய கவலைகள் அறவே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வளர்ச்சி பாதையில் பயணிக்கும் சூழ்நிலை ஏற்படும். உங்களை வேலை விஷயமா நீங்க முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்பட்டு அதன் மூலமாக வசதி வாய்ப்புகளை பெறுகின்ற யோகமான மாதமாக இந்த அக்டோபர் மாதம் மேஷராசிக்கு இருக்க போறது. உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. ஆரோக்கியத்துல இருந்த பாதிப்புகள் விலகும். உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கும். பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்காரு. அந்த சனி பகவானுக்கு குரு பார்வை கிடைக்கிறது. இதனால என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டா, கடல் கடந்த பயணம் ஏற்படுகின்ற சிறப்பான நேரம். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனவங்க மீண்டும் குடும்பத்தோட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப குடும்பத்துல இருக்கிறவங்க வேலை விஷயமாக வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களை மேற்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல உங்களுடைய மேஷராசியினுடைய வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். அடுத்த ரெண்டு வருஷம் எப்படி இருக்க போறதுங்கிறது இந்த ஒரு மாசத்துல தெரிஞ்சிடும். இந்த மாசம் மட்டும் இல்லை, நவம்பர் மாசமும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. நான் அட்வான்ஸாகவே சொல்லிடுறேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு உங்கள் குடும்பத்தில் நல்ல செய்திகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் பெற்றோர், அதாவது உங்கள் மாமியாருக்கு, உங்கள் மாமியார் மாமனார் அவங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் புகுந்த வீட்டிலேருந்து சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், வேலை தேடிட்டு இருக்கிற குழந்தைகள், வேலையில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இவங்க மூணு பேர்த்துக்கும் அமோகமான பலன்கள் ஏற்பட்டு வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபாரினில் போய் ஃபாரின் யூனிவர்சிட்டிஸில் படிக்கிறதுக்கு முயற்சி எடுத்தால் கூட இது சான்ஸ் கொடுக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த ராசியில பிறந்த, மேஷ ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை பார்க்கறதுனால செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. சுப செலவுகளை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமணமான தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம், எந்த எதிரியால உங்க திருமணம் நின்று போச்சோ அதே எதிரியே உங்களை பத்தின உண்மைத்தன்மையை வெளி உலகுக்கு சொல்லி உங்க பேர்ல எந்த விதமான தப்பும் இல்லை, இவர் நல்லவருன்ட்டு உங்களை பத்தி பெருமையா பேசி, ஏதோ ஒரு படத்துல திரு நடிகர் வடி வடிவேலு சொன்ன மாதிரி இவன் ரொம்ப நல்லவன்டா அப்படின்னு சொல்லி அடிச்சார் அப்படி, உங்களுக்கு நல்லவன்டான்னு சொல்லி உங்களை பத்தி பெருமையா பேசுவாங்க. அப்பேற்பட்ட யோகமான மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரம், அதாவது மேஷராசினர் செய்ய வேண்டிய பரிகாரம் இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் அப்படின்னா, குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள், ஒன்னா ஒம்பது வயசு இல்லை பதினோரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க, இல்லாட்டி அறுபத்தி எட்டு வயசுக்கு மேலே இல்லை அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெரியவர்கள், வயதானவர்களுக்கு உங்களாலான வஸ்திர தானம் செய்ய வேண்டும். நிறைய குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க. நம்ம வந்து குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுவும் பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். இப்போ இன்றைக்கி இருக்கிற நிலைமையில ஆண் குழந்தைகளுக்கு அந்த பாதிப்பு இருக்குது. அதனால் குழந்தைகளை பாதுகாப்பது நம் ஒவ்வொருத்தருடைய கடைய கடமையாக வைத்து கொள்ள வேண்டும். அதனால் முடிஞ்சதுன்னா அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க எத்தனையோ பேர், அதாவது விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பெற்றோரின் குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த யூனிஃபார்ம் வாங்குறதே அவங்க கவர்மெண்ட்டுக்கு அவங்க ஈஸியாக கொடுக்குறாங்க. இருந்தாலுமே யூனிஃபார்ம் வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு உதவி செய்வது நன்மையை ஏற்படுத்தும். அப்படி இல்லை அப்படின்னா வயசானவங்களுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு, சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு வஸ்திர தானம், ஒரு வேஷ்டி ஒரு துண்டு, இல்லையா ஒரு புடவை ஒரு ஜாக்கெட் பெட், ஒரு சுங்குடி புடவை ஒரு ஜாக்கெட் பெட், இதை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அவங்ககிட்ட ஒரு நான் பத்து பேர் பத்து புடவை வாங்கி வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் போகிறீங்களோ கொடுத்துட்டு வாங்க, ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துட்டு வாங்க. இது பண்ணுறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தாரித்ரியம் விலகும். அதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை அமையும். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது உங்கள் ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு நம்ம சொன்னோம். இது வந்து பொதுவான பலன்கள் மட்டுமே. அதாவது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பலன்கள் உங்களுக்கு பொதுவான பலன்கள் மட்டுமே. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அமைந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சார், நீங்கள் ஒரு ஒரு இக்கண்ணா வச்சு ஒரு கமா வச்சு தான் பேசுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே சார், எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த கோச்சார பலன் உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து சொல்ல தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க எமது வாட்ஸ்அப் எண்களில் கீழே கொடுத்துருக்கோம், அதில் தொடர்பு கொண்டு தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.